வாங்க பொள்ளாச்சி.
ஏறம்மா, உன் பிள்ளை எங்கம்மா இருக்கு? கால் வந்துட்டு வாமா. என்னம்மா செய்யணும் உன் பிள்ளைக்கு?
அது பொம்பளைக்கு கல்யாணம்.
என்ன பிள்ளை பேர் என்ன பேரு?
பையன் பேர் விஜயகணேஷ், செல்வ கணேஷ்.
கால் வந்துட்டு வா. சரக்கு இறக்க வச்சிருக்கான். யாருடாவ? செல்ல பாப்பா, எங்க செல்ல பாப்பா, சொன்ன பேச்ச கேட்டாதான் நல்ல பாப்பா. உன் பையனை பார்த்தேன். வருத்தப்படுவலா? வருத்தப்படாத. அவன் வந்து கொஞ்சம் சில புதுமையான நட்புகள் வச்சுக்கிட்டு கொஞ்சம் அப்படி சுதந்திரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் மனதை திருத்தி உங்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சா போதுமா? ஆனால் அவங்க இருந்து வரையில ஜோடியாக வந்தால் நீ ஏற்றுக்கிடுவியா? நல்ல ஜோடியாக இருந்தால் அவனுக்கு நல்ல ஜோடி தான் அது. கால் வந்துட்டு வா. பின்ன எந்த சும்மாவா சேர்ந்துருக்கு? கருப்பசாமிக்கு வாமா. இந்தா தீர்த்து தாரேன், ஜெயிச்சு தாரேன். இந்தா நல்லா இரு, ஐஸ்வர்யமா இருமா. வா பெண்ணடியாளே, கால் வந்துட்டு வா. அடுத்து கணவன் மனைவியா யாரும் வந்திருக்கீங்களா? வாங்க. நரம்பியல் பணி இருக்க மாதிரி தெரியுதா? உடம்புல இருக்கா? நீர் இறக்கம் இருக்கா? ம், எங்க கால் வந்துட்டு வரலாம். நீர் மயமா பெருமை பெருமை நீர். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வாக்கா. ஏக்கா வா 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 வா. என்ன வேணும்?
என் பையன்கிட்ட இருந்து நகையும் பணமும் வாங்கணும்.
யார்கிட்ட இருந்து தரவே மாட்டான் கிழவி.
வாங்க.
உனக்கு எதுக்கு?
நீங்கள் வர வைக்கணுங்க.
ரூபாயும் தரமாட்டேன், நகையும் தரமாட்டேன்.
நீங்கள் எதுக்கு சாமி இருக்கிறீங்க? வர வைக்கணுங்க.
நான் வர வைக்கணும். உன்னை போலீஸ் கொண்டு எழுதி வச்சிருவாவா தெரியுமா உனக்கு?
அவன் கருப்ப அவன் போலீஸ் கொண்டு விட்டு அப்புறம் அமைதிட்டு தெரியுதுங்களா?
அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவன் நான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் தர முடியாது. நீ இருக்க வரை இருந்துக்கா, ஒன்றும் தரமாட்டேன்.
அது சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன
கால் வந்துட்டு வா, நான் தரேன். அதுக்கு கருப்பசாமிக்கு வருவியா? சரி வா.
உடம்பு சரியில்லை, அதெல்லாம் யார் சாமி பார்ப்பாங்க?
இந்தா உனக்கு அவனை வரவு செலவு பார்க்க வைக்க. உன்கிட்ட இருந்து வாங்கின நகையும் தரமாட்டான், பணமும் தரமாட்டான். சாப்பாடு போடுவான், காப்பாற்றுவான். இந்தா நடக்கும், போ, வெட்டி உண்டு. கால் வந்துட்டு வரலாம். முருகா, யார் இது? ஏன் ஒதுங்கி நிற்க? பக்கத்தில் வா, உட்கார முடியுமா? ஒரு பக்கத்து இடுப்பு, முட்டு போன்ற இடங்களில் வலி இருக்கும், இருக்கா? கண்ணை முடிக்கா நீ. கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குறை நீங்கும். குழந்தை இருக்கா உங்களுக்கு? ஒரு முறை அறுவை சிகிச்சை செய்யணுங்கிற ஒரு ரிப்போர்ட் வரும். ஆனால் இன்னும் 6 மாதங்கள் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அதுக்கு பிறகு அந்த முடிவை நம்ம எடுப்போம். சரியா? வெற்றியாக்கி தரேன். வேறு என்னடா வேணும்?
பையனுக்கு ஸ்கூல் சீட்டு போடணும். சரி.
வாங்கி தரேன். நீ நினைச்ச மாதிரி படிப்பான். கடினமான கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க நீ. உன் கஷ்டத்தை தீர்த்து தரேன், பணம் தரேன். இந்தா உன் குடும்பம் உனக்கு உதவாது. கருப்பசாமி நான் உதவுதேன், நல்லா இரு. இந்தா வெற்றி விட்டு மகளே, ஆயுள் பலமா இரு, போ. கால் ஒன்று தம்பி, சரக்கு கொடுறாமல அடிப்பான் வாடகைக்கு. உடனே குடிச்சிடக்கூடாது. ஒருத்தன் என்னைய கேட்க, நான் குடிப்பேனான்னு கேட்குறான். என்ன எவ்வளோ கொழுப்பு இருக்கு. என்ன கடவு? கிணத்து கடவு உங்கள் ஊர். இன்னொருத்தர கால் வந்துட்டு வா. முருகா வா. செய்வனை கோளாறுகள் காரணத்தினால நிறைய சொத்துக்கள் பறிபோயிடுது.
ஆமாங்க.
இடையில உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு உயிரே போயிருமோங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல இருந்துச்சு.
ஆமாம் ஆமாங்கய்யா.
அதையெல்லாம் மாற்றி ஒரு தெளிவுக்கு கொண்டு வந்து வெற்றியாக்கி தந்துருந்தேன்.
சரிங்கய்யா.
இப்போ இழந்து போன செல்வங்களை பெற முடியுமா முடியாதாங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல. நான் வாங்கி தரேன், கால் வந்துட்டு வா. வேற என்னடா வேணும்?
இந்த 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 பிரச்சனையே ரெடியாகணும் எனக்கு.
அதை நான் உடனே சரியாக்கிடுவேன். பௌர்ணமி வர தொடர்ந்து என்னை பார்க்கலாம். பௌர்ணமிலையும் சரியாயிடுவேன். நல்லா
ஐயா.
அவ்வளோதான். இன்னைக்கு ஒருத்தர் இன்னைக்கு உத்தரவு அவ்வளோதான்டா.
வேலை வந்து வேற ஆளுக்கு அந்த அவன் வேற ஆளுக்கு கொடுத்துட்டான், செஞ்சுட்டு இருக்கிற வேலை.
சரி சரி, பாப்போம், அடுத்து பார்ப்போம். கர்மதாமிக்கு இன்னும் கொஞ்சம் அடிக்கிறோமா? அப்படி ஓத்தரி ஓத்தரி ஓத்தரி. பூமாலை கனி வச்சிருக்கோங்க, வாங்க. என்னம்மா?
மாலை கனி வைத்திருக்கும் பக்தர்கள் கொஞ்சம் வரிசையாக.